செயலிலும் சப்மிஷன் இல்லாம சக்சஸ் வராது. சக்சஸோட ரகசியமே சப்மிஷன் தான். அதனால உங்களுடைய குரு கிட்ட உங்களை சப்மிஷன் பண்ணிக்கோங்க. நல்ல மகிழ்ச்சியான மனதோடு, பக்தியோடு, ஸ்ரத்தையோடு சப்மிஷன். சரணம் சரணம் குருவடி சரணம். சரணம் சரணம் திருவடி சரணம்.
சரணம் திருவடி சரணம்.
நான் சொல்லி முடிச்சுதான் அப்புறம் நீங்க பாடுங்க, எல்லாருக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சரணம் சரணம் மலரடி சரணம்.
சரணம் சரணம் மலரடி சரணம்.
சரணம் சரணம் இறையடி சரணம்.
சரணம் சரணம் இறையடி சரணம்.
அன்பு எனும் குரு வாழ்க.
அன்பு எனும் குரு வாழ்க.
அன்பு எனும் குருவே துணை.
அன்பு எனும் குருவே துணை.
கைகளை உரசி கண்கள்ல ஊத்தி சிரிச்சுக்கிட்டே மகிழ்ச்சியா உள்ளங்கை பார்க்கலாம். இந்த சிரிப்பு அப்படின்றதே எல்லா சிரமத்தையும் சிதறடித்து விடும். சிரிப்பு சிரமத்தை எல்லாம் சிதறடித்து விடும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது இந்த சிரிப்பு, புன்னகை. அதனால நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். காலையில எழுந்திருக்கும் போதே சிரிச்சுக்கிட்டே எழுந்திருக்கணும். எழுந்த உடனே கையை தேய்ச்சி கண்ணில் ஊற்றி உள்ளங்கையை பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே மகிழ்ச்சியா கண்ணை திறக்கணும். டெய்லி காலையில எழுந்திருக்கும் போது. எப்ப கண்ணை மூடி சிறிது நேரம் இருந்து மறுபடியும் கண்ணை திறக்கிறீங்கன்னா இந்த ப்ராசஸ் ரொம்ப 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 நல்ல ப்ராசஸ். ரெண்டு உள்ளங்கையில லக்ஷ்மி கடாட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க. உள்ளங்கையை பார்த்தா லக்ஷ்மி கடாட்சம் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
செல்வம். செல்வம்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா வெறும் பணம் காசு நினைக்கிறோம். அப்படி இல்லை, ஆரோக்கியமும் ஒரு செல்வம் தான். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. அதனால சிரிப்பு முகத்துல எப்பவும் அந்த சிரிப்பு இருந்துகிட்டே இருக்கட்டும். எங்க சிரிங்க பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். உம் இப்ப எப்படி இருக்கு பாருங்க. உங்களுக்கு எப்பயாவது ஒரு துக்கம் வந்ததுன்னா கண்ணாடி முன்னாடி ஈன்னு சிரிச்சு பாருங்களேன். அந்த சிரிக்கிற நேரம் துக்கம் இருக்காது. சிரிப்பு இருக்கிற இடத்துல துக்கம் இருக்காது, துக்கம் இருக்கிற இடத்துல சிரிப்பு இருக்காது. அதனால இந்த சிரிப்பு ரொம்ப பெரிய விஷயம். லாஃபிங் தெரபின்னு வச்சிருக்காங்கல்ல இல்லையா? அதனால சிரிக்கணும், நல்லா சிரிக்கணும். சரி, இன்று நம்ம நிறைய பயிற்சிகள் கத்துக்கொள்ள வேண்டியது இருக்கு. அதனால நேரா பயிற்சிக்கு வந்துடலாம். ஏன்னா நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்கேன், ஆடியோ வருது, அதுல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அந்த குளிக்கிற முறை, மலம் கழிக்கும் முறை இதெல்லாம் போட்டிருக்கேன். இன்னைக்கு உங்களுக்கு சிறுநீர் கழிக்கும் முறை, யூரின் எப்படி போகணும் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு வரும். தண்ணி எப்படி குடிக்கணும் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஆடியோ வரும். அத அந்த தண்ணி குடிக்கிற ஒரு முறையை பண்ணினீங்கன்னா எல்லா நோயும் தீர்ந்துடும். ஒரு விஷயத்த ஒழுங்கா பண்ணிட்டா போதும், வாழ்க்கையில எல்லாமே சரியாயிடும். அப்படி வந்து ஒவ்வொரு விஷயமும், மோஷன் போறது ஒழுங்கா போயிட்டா நோய் இல்லை, சாப்பிட்றத நல்ல முறையா சாப்பிட்டுட்டோம்னா நோய் இல்லை. இதுல எதையாவது ஒண்ணு உருப்படியா செஞ்சா போதும். ஏதோ ஒண்ணு, நான் சொல்ற எல்லாமே வேண்டாம், ஒண்ணு செஞ்சாவே போதும். நீங்க அப்படி ஒரு அற்புதத்தை பார்ப்பீங்க. நான் சொல்றதுன்னா இது என் வாயில வந்தது. எத்தனையோ பெரியவங்க, மகான்கள், ரிஷிகள் அவங்கெல்லாம் சொல்லி கொடுத்தத ஆஹ் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு அவங்களெல்லாம் சந்திச்சு கத்துக்கிறது. உங்களுக்கெல்லாம் என்ன, உக்காந்த இடத்துல வீட்டுக்கே இன்னைக்கு வந்துருச்சு. இதுக்கு நான் ஒவ்வொரு தடவையும் வேதாத்திரி மகர்ஷியை பார்க்கறதுக்கு நான் முந்நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணணும். Every week three hundred kilometres travel பண்ணி போய் minimum three to five days six days அங்கேயே இருப்பேன். அங்கேயே இருந்து கத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா தேடி தேடி போய் கத்துக்கிட்ட விஷயங்கள். அதனால ஆஹ் இது சாதாரணமா உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு நினைச்சிடாதீங்க. ஏதோ ஜூம் ஓபன் பண்ணி பார்த்தோம் எதையோ சொல்றாரு எதோ, அப்படி இல்லை. அத்தனை மகான்களோட அனுபவங்களும் பயிற்சிகளும் அதையும் என்ன பண்ணிருக்கேன்னா, அடுப்புல வச்சு நல்லா சுண்ட காய்ச்சி தேவையில்லாததெல்லாம் நீக்கிட்டு அப்படியே அந்த எசன்ஸ் மட்டும் கொடுக்கும்.
ஹோமியோபதியில மதர் டிஞ்சர்னுவாங்க, அந்த மாதிரி ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா கொடுக்குறோம். அதுவும் சைடு எஃபெக்ட் இல்லாம. இன்னைக்கு கனடாவில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அட்டன் பண்றாங்க. எல்லாருமே எல்லாருமே இல்லை, நைன்டி பர்சன்ட் பீப்புள் வந்து sixty plus, ninety plus, sixty, seventy, eighty, ninety plus எல்லாம் இருக்கீங்க. அதனாலதான் நான் யாருக்குமே இது கஷ்டம் கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப எளிமைப்படுத்தி வேதாத்திரி மகர்ஷி வந்து simplified Kundalini yoga, simplified physical exercise, simplified Kayakalpa அப்படின்னு கொடுக்குறாரு. எல்லாம் சிம்பிளிஃபைடு, அதையும் சிம்பிளிஃபைட் பண்ணிருக்கேன். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான விஷயம். அதனால நல்லா உணர்ந்து ரொம்ப ஆர்வத்தோட இதை கத்துக்கணும். ஒரு கதை சொல்லிட்டு, ஏன்னா ஒவ்வொரு வகுப்புலையும் நான் இந்த கதை சொல்றேன். ஏன்னா போன வகுப்புல சொல்லிட்டு உங்களுக்கு அது கிடைக்காம போயிடக்கூடாதுல்ல. ரொம்ப அற்புதம் இல்ல. ஒரு பையன் விளையாண்டுட்டு இருக்கிறான் எல்லாரும் கூட. ஒரு சின்ன கல்லு கிடக்குது அங்க, கண்ணாடி மாதிரி பளபளன்னு. அதை எடுத்துட்டு வந்து அவங்க அப்பாட்ட கொடுக்குறான். கொடுத்த உடனே அவங்க அப்பா, என்னது வைரம் மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோ கிராமத்துல இருக்கிற பொற்கொள்ளர், இந்த நகை வேலை செய்வாங்கல்ல, அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. அவர் என்ன பண்றாரு, ஓ இது வைரமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கிட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கொடுக்குறாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம், ஏதோ கீழே கடந்த கல் எடுத்து கொண்டு கொடுத்தா ஐநூறு ரூபா கொடுக்குறாரு. இவர் என்ன பண்றாரு, அவங்க பையனுக்கு ஐநூறு ரூபா கிடைச்சது இல்ல, ஒரு அஞ்சு ரூபா கொடுத்து, டேய் மிட்டாய் வாங்கி சாப்பிட்றா, சாக்லேட் சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாரு. அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப அந்த கல்லோட வ வைரத்தோட விலை அஞ்சு ரூபாயா ஐநூறு ரூபாயா? சரி, அப்படி இருக்கட்டும் அந்த கேள்வி. அடுத்தது, அந்த கிராமத்துல இருக்கிறவர் என்ன பண்றாரு, டவுனுக்கு போறாரு, அந்த வைரக்கல்லை கொடுக்குறாரு. அவர் ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. ஏய் ரொம்ப நல்ல வைரமா இருக்கே அப்படின்னு அவரு கொண்டு போய் சிட்டியில விற்கிறாரு, மெட்ரோபாலிட்டன் சிட்டியில. அவங்க வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறாங்க அந்த கல்லுக்கு. அவரு கொண்டு போய் பாம்பேல விற்கிறாரு சேட்டுக்கிட்ட, அவன் அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறான். அவன் ஃபாரின்ல வெளிநாட்டுக்கு விற்கிறான் ஐம்பது கோடிக்கு. இப்ப சொல்லுங்க, இந்த கல்லோட விலை அஞ்சு ரூபாயா ஐம்பது கோடியா? பிப்டி குரோஸா ஃபைவ் ருபீஸா? பிப்டி குரோஸ் தானே, அவ்வளவுதானே அதுக்கு மதிப்பு.
யார் அந்த மதிப்பை உணர்ந்திருக்கிறார்களோ அவ்வளவு பணம் உங்களுக்கு கிடைக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த வைரக்கல்லோட மதிப்பை உணர்ந்தவர்களுக்கு அது ஐம்பது கோடி, அஞ்சு கோடி, அஞ்சு லட்சம், எவ்வளவு. இப்ப நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி இருக்கு பாத்தீங்களா, நீங்க எவ்வளவு அதுக்கு மதிப்பு கொடுத்து அதனுடைய மதிப்பை உணர்ந்து செய்றீங்களோ அவ்வளவு பலன் இருக்கு, அவ்வளவு பலன் இருக்கு. இதுக்குதான் சொல்லுவாங்க குருவை மதிக்க வேண்டும். குருவனா இந்த நபரை இல்ல, குரு என்பது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, இறை நம்பிக்கை, குரு நம்பிக்கை. உங்களுக்குள்ளேயேதான் மூணுமே இருக்கு. நீங்க யாரு அப்படின்னா நீங்க ஒரு ஸ்பேஸ், ஆல்மைட்டி. நீங்க ஆல்மைட்டி. உங்களுடைய குரு யார் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆல்மைட்டி. காட் எது அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆல்மைட்டி. அந்த ஆல்மைட்டிய நீங்க வந்து பிலீவ் பண்ணணும். அந்த ஆல்மைட்டி கிட்ட உங்களை நீங்க சப்மிஷன் பண்ணணும். அங்க சரணாகதி அடையணும். நம்ம பொதுவா வெளியிலேயே பார்த்து பழகினதுனால இப்ப நிறைய பேரு என்ன குரு, இந்த உடம்ப குருன்னு நினைச்சுக்கிறாங்க. இந்த உடல் குரு அல்ல. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நான் இப்ப இங்க பொள்ளாச்சியில இருந்து பேசுறேன், இந்தியாவுல பொள்ளாச்சியில இருந்து பேசுறேன். இந்த பக்கம் ஜப்பான்ல கேக்குறாரு, ஆஸ்திரேலியாவுல கேக்குறாங்க, மலேசியாவுல கேக்குறாங்க, கனடாவுல, யூஎஸ்ல, பஹ்ரைன்ல, மஸ்கட்ல, இப்படி டெல்லியில, பாம்பேல, இந்த பக்கம் கன்னியாகுமரி, இப்படி எல்லா இடத்துல இருந்தும் கேக்குறீங்க. எதுல கேக்குறீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய செல்போன் அல்லது லேப்டாப் தான். இப்ப அதுல இருந்து வாய்ஸ் வருது. இப்போ உங்க செல்போன் குருவா இல்ல பொள்ளாச்சியில இருந்து பேசுற நான் குருவா? செல்போனையா குரு குருன்னு கும்பிடுவீங்க? கும்பிட மாட்டீங்கல்ல. அதே மாதிரி நான் பேசுறேன் அப்படின்னா இந்த வாய், இந்த பிரெயின், இதுவும் ஒரு கருவி தான். செல்போன் மாதிரி ஒரு கருவி. இதுக்குள்ள இருந்து பேசுறது யாருன்னா அந்த இறைநிலை, அந்த சிவம், காட், குரு என்பது அதுதான். நீங்க எப்படி ஒரு செல்போனை கும்பிட மாட்டீங்களோ அந்த மாதிரி இந்த நபரை கும்பிடக்கூடாது. என்னை பார்த்த உடனே காலில் விழுந்து கும்பிடுறது, என்ன இந்த உருவத்தை கும்பிடுறது, இதெல்லாம் வந்து ஆஹ் ஒரு அறியாமை தான். அது இல்ல. குரு என்பவர் சாட்சாத் அந்த அப்சல்யூட்லி ஸ்பேஸ், சுத்த வெளி. அதனாலதான் சுத்த வெளி சபைன்னு வச்சிருக்கோம். சுத்த வெளி தான் குரு.
அப்புறம் என்ன மதிக்க கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்க செல்போனை நீங்க கரெக்டா ஆப்ரேட் பண்ணலனாக்கா நான் பேசுறது கேட்காது. கரெக்டா? உங்க லேப்டாப்பையோ உங்க டேபையோ அல்லது உங்க செல்போனையோ நீங்க கரெக்டா ஆப்ரேட் பண்ணல, அதுக்கு வேல்யூ கொடுக்காம சார்ஜே போட்டு வைக்கல, நான் பேசுறது கேட்குமா? கேட்காது தானே? அது போல நீங்க இந்த தனசேகரனை சரியா உபயோகப்படுத்திக்கல அப்படின்னா அந்த இறைவன் பேசுறது கேட்காது. அப்ப எதுக்கு நீங்க ஏன் வந்து ஒரு வேல்யூ கொடுக்கணும்? உங்க செல்போனுக்கு எப்படி ஒரு வேல்யூ கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி இந்த பிசிக்கல் பாடிக்கும் இந்த வார்த்தைகளுக்கும் ஒரு வேல்யூ கொடுத்தீங்கன்னா தான் அவன் பேசுறது கேட்கும். அதுக்காக தான் குருவை மதிக்கணும். சப்மிஷன் எங்கெங்க வேணும்? உங்க செல்லுகிட்ட நீங்க சப்மிஷன் ஆயிருக்கீங்க. எப்படி அந்த செல்லை எப்படி ஆப்ரேட் பண்ணணுமோ அந்த முறையில ஆப்ரேட் பண்ணினா மட்டும்தான் அது வேலை செய்யும். கரெக்டா? அதே மாதிரி என்னை எப்படி நீங்க ரிசீவ் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் அங்கிருந்து வர்றது ரிசீவ் ஆகும். அதனால எல்லா இடத்துலயும் ஒரு சின்ன பொருளா இருந்தாலும் அதை மதிக்கணும். இப்ப உதாரணத்துக்கு அரவிந்தர் அன்னை தெரியும் இல்லையா? அவங்க ஒரு அற்புதமான விஷயம் சொல்லுவாங்க. சிரி சும்மா ஜாலியா கேஷுவலா சொல்லிடுவாங்க. உங்க வீட்டுல ஒரு சேர் இருக்குன்னு வைங்களேன், ஸ்டூல், அத பார்த்து நீங்க நன்றி சொல்லுங்க. ஸ்டூலே ஸ்டூலே, நீ நான் உட்கார்றதுக்கு உதவி செய்த உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இப்படி ஒவ்வொரு பொருளை பார்த்தும் நீங்க வந்து thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாம நீங்க அந்த சேரை அந்த ஸ்டூலை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, இது வாங்கினது தண்டம், ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு கொஞ்ச நாள் சொல்லி பாருங்க. என்னைக்காவது அதுல ஏறும்போது டொபக்குன்னு உடஞ்சி விழுந்துரும் பாருங்க. அதுக்கெல்லாம் காது கேட்குமா? உங்க வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் காது கேட்கும். உம் எல்லாத்துக்கும் உணர்வு இருக்கு. நம்ம ஜட பொருள்னு சொல்றோம், அப்படிலாம் இல்லை. நானு எங்கேயாவது யார் வீட்லயாவது போய் தங்குனா அல்லது ஏதோ ஒரு லாட்ஜில் தங்குனேன்னா போகும்போதே எல்லாத்தையும் கும்பிட்டுக்குவேன். எனக்கெல்லாம் நீங்க ஒரு நாள் இரவு தூங்குறதுக்கு நல்ல வசதி பண்ணி கொடுத்துருக்கீங்க. எதுக்கிட்ட? அந்த பில்டிங்குக்கும் அந்த பொருட்களுக்கும் கட்டிலுக்கும் பெட்டுக்கும் பெட்ஷீட்டுக்கும். திரும்பி வெக்கேட் பண்ணும்போது எல்லாத்துக்கும் thanks சொல்லிட்டு வருவேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதனால சப்மிஷன் ரொம்ப முக்கியம். நீங்க இந்த பயிற்சிகளை எப்படி ஒரு வைரத்துக்கு வேல்யூ கொடுப்பீங்களோ அந்த மாதிரி கொடுக்கணும். அப்பதான் அது உங்களுக்கு பலன். அதே மாதிரி இன்று நான் வந்து உங்களுக்கு ஒரு மரக்கன்று கொடுக்குறேன், ஒரு சின்ன பிளான்ட். அது நீங்க வாங்கி கொண்டு போய் நட்டு வச்சு டெய்லி கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டே இருந்தா ஒரு அஞ்சு வருஷத்துல அது பெரிய மரமாயிடும். இப்போ ஒரு வேப்ப மரம் வச்சுக்கோங்களேன், ஒரு நீம் ட்ரீ, அஞ்சு வருஷம் கழிச்சு அதுக்கு நீங்க தண்ணி ஊத்தணுமா என்ன? அவசியமே இல்லை. அது அதுக்கப்புறம் தானா வளர்ந்துரும். அந்த மாதிரி இப்ப நான் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை பன்னெண்டு வருஷம், டுவெல் இயர்ஸ் டெய்லி தண்ணி ஊத்தி வளர்த்துக்கிட்டு வரணும். இந்த பயிற்சியை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். தண்ணி ஊத்துறதுன்னா என்ன? ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா ஆஃப்டர் டுவெல் டுவெல் இயர்ஸ் ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்லைட்மெண்ட் ஆயிடுவீங்க. அப்படி ஒரு அற்புதமான விஷயம் அங்க நடக்கும். சரிங்களா? ரைட். அதனால ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும், மதிப்பு ஊட்டணும். கிளியர்? இப்ப நம்ம ஐயா நீங்க கொஞ்சம் பேசுறீங்களாங்க ஐயா?
ஆ நடுவுல க கட் ஆயிருச்சு, மறுபடியும் உள்ள வந்தேன்.
டிரான்ஸ்லேட் பரவாயில்ல. Okay.
Ah Good evening. Be blessed by the divine. We are uh, entering the third day program. Uh, on daily basis, uh, we are sending an audio, and uh, uh, today also one audio came, which is basically the diff it will be continued every day. He is going to talk about how to uh, follow a procedure when we go for a restroom, like uh, the passing the urine or doing the excretion process, all that thing, and how to drink water, how to bathe properly. So everything, everything, whatever we think, uh, we know everything, very simple thing, but he's going to tell you in a new dimension. If you follow that sincerely, you are going to benefit. How to drink water is very important, and it will solve many health issues in our life. And uh, we think uh, the wealth is only just money. It is not like that. Money alone is not wealth. The health is wealth, you know that. And uh, I, I will add one aspect. Even whatever you are listening today from the master, it's called in Tamil, Thiruvalluvar calls it Kelvi. Sel, Selvathul Selvam Sevichelvam Achelvam Selvathul Ellam Thalai. Even this listening from Guru is also very important. That is also a wealth.
So wealth you have to understand in a broader perspective, and it will be very useful for you. And, uh, I am trying to give the simplified way, whatever I learned it from various masters. My master is Vethathiri Maharishi. He has given a lot of simplified version of physical exercises, Kayakalpa Yoga, Kundalini Yoga, and so on. Even Karma Yoga, he has given a very simplified form. Like that, I am going to give you in a very simplified and the essence of what I learned from various masters in my life. I used to tell a story in every, uh, program I start to make you understand what is the value of this session. One little boy was, uh, playing on the backyard and in the street. He found one, uh, glittering small, uh, stone and, uh, like a, anything attractive, no, like that stone, he brought it to his dad and, uh, gave to him. And he looked at it and he li- thought it looks like a diamond. So he went to the local, uh, merchant where normally he collects all the material from the village people. He gave five hundred rupees. And when he returned back, he gave five rupees to his boy and, uh, son and asked him to buy some sweet. So he got like five hundred rupees. But the guy, the local merchant, went to another, uh, town shop and sold it for like, uh, fifty thousand rupees. Because it is a very good diamond, he said. Okay. So the, that local merchant was happy. Then he went to a big city shop and where he got like, uh, five lakhs rupees. And again, it, uh, that city wala went to a North Indian like Mumbai or big shop, and he got like five lakhs. And then he sold it to uh, for, for five crores. And then he went to foreign a merchant and g-, sold it on like for fifty crores. So it goes on multiplying whenever you somebody realizes the value of what they are getting. So five rupees to five crore, depending upon your understanding the value of what you are receiving. So like that, today, whatever we are learning today may be looking very simple because it is available just like that, free of cost from Zoom. Of course, you give Guru Dakshina, that's different, but it's available freely and, uh, we don't really understand the value. So only when you understand the value, you will be appreciating the worth of the material you are getting by, by way of learning.
And uh, this Suttaveli Sabai is focusing on all these uh, good things, because uh, he gave an example of how you understand, and uh, you have to give, uh, not only understand, give respect to anything like uh, even uh, the inanimate objects like a cell phone or laptop, whatever you enjoy in your life, you should give value to that. Then only you will get the benefit out of that. If you don't respect, when you come with a very angry mood, if you bang the door, and definitely it will hurt you sometimes. So you think that it has no brain, so it, it can behave in any way. Even the crops, the there is conducted in R E R, every day a scientist used to praise. Apart from scientist, he is also a qualified master. He used to bless the crop. It was giving better yield. Like that, everything, whether it is animate or inanimate, you have to realize it is all the source of one source, that is space, absolute space or God, whatever the name you call, whether it is um, you or me or the objects, everything. That's why Bharatiyar also, you know the, the song, Kakai Kuruvi Engal Jadi, like that it goes. So we have to know the value of this exercise before we start go to the real session. Thank you. I have taken a little more time.
வாழ்க வளமுடன். ஐயா அருமையா சொன்னாரு. நான் அரவிந்தர் அன்னை சொன்னதை ஸ்டூலை பத்தி சொன்னேன். ஐயா ஆழியார்ல பிளான்ட்டை வந்து பிளஸ்ஸிங் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது எப்படி வளரும் அப்படின்னு அழகா சூப்பரா சொன்னாரு. இப்ப நம்ம பயிற்சிக்கு வரலாம்.